BJP ரட்சிக்கப்பட்டீங்களா? படல. அப்ப உன் வேலை நீ பாக்குறல்ல, என் வேலையை நான் பாக்குறேன், நீ உன் வேலையை பாரியா? நீ முஸ்லீமா வேலையை பார்க்கட்டும். நான் சுவிசேஷம் சொன்னதுனால நீ ரட்சிக்கப்பட்டியா? காது குத்த வசனத்தை கேட்டியா? கேட்கல. என் வேலையை செய்ய நீ விடு, என் வேலையை தடுக்கிறது நீ யாரு? ஓரி என்ன ரைட்ஸ் இருக்கு உனக்கு? ஆட்சி கையில இருந்தா எதை வேணா செய்யலாம் நினைப்பா. தப்பு தப்பு. என்ன சொன்னாங்க? சுவிசேஷம் சொன்னா. இப்ப ரோட்ல நின்று பிரசங்கம் பண்ணு தப்பா? இயேசுவே நல்லவர், குடிக்காதீங்க, மனம் திரும்புங்க, பாவத்தை விட்டு ஓடிங்க சொல்லு தப்பா? நீ சொல்லல, நீ குடின்னு சொல்ற. குடிக்க குடி குடி.